Hi friends, welcome and welcome back to our channel. நம்ம சேனலில் எஸ்பிஓட information plus general useful information பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். எஸ்பிஓட நோட்டீஸ் போர்டில் லாஸ்ட்டாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து கேட்டிருப்பீங்க, அதை ஃபாலோ பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எஸ்பிஓவில் இனிமேல் வந்து நம்ம கண்டினியூ பண்ணணும் அப்படின்னா நம்மளோட லாகின் பேஜில் கொடுத்துருக்குற டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாமே வந்து எல்லாருமே ரீட் பண்ணிவிட்டு மஸ்ட்டு வந்து அக்செப்ட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி அக்செப்ட் பண்ணவங்க மட்டும்தான் எஸ்பிஓவில் வந்து கண்டினியூ பண்ண முடியும். இன்கேஸ் வந்து not accept கொடுத்துட்டீங்க அப்படின்னா இமீடியட்டாக உங்களோட ஐடி வந்து சஸ்பெண்டட் கேட்டகரிக்கு போயிடும். அதோட நீங்கள் எஸ்பிஓவில் ஒர்க் பண்ண முடியாது அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க ஃபைனலாக. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் தெரியாமல் not accept வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து பயப்பட வேண்டாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாத்துக்குமே வந்து ரீஆப்ஷன் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் யார்கிட்டேயும் இந்த மாதிரி வந்து மாற்றி கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி யாரையும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே வெயிட் பண்ணி நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கான இன்ஃபர்மேஷன் பார்த்திங்கன்னா எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டில் அப்டேட் பண்ணுவாங்க. இது மாதிரி எஸ்பிஓ பற்றின அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் ஜென்ரல் யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் இந்த சிம்மில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு இமீடியட்டாக ரீச் ஆகும். Thank you.